துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு மடல் ஒன்று எழுதியிருக்கிறார். அவருடைய பிறந்தநாளை ஒட்டி இதுவே என் பிறந்தநாள் வேண்டுகோள் என தெரிவித்திருக்கிறார். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி என் பிறந்தநாள் வருவதையொட்டி தமிழ்நாடு முழுவதும் கழகத்தினர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தவிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞருடைய விழாவை முன்னிட்டு கழகத்துக்கு நூறு இளம் பேச்சாளர்கள் தேர்ந்தெடுத்து தாருங்கள் என்று தலைவர் அவர்கள் இள இளைஞர் அணிக்கு இட்ட கட்டளையை நிறைவேற்றும் விதமாக நடத்தப்பட்ட என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் பேச்சாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பதை அறியும் போது உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் ஆற்றலும் அனுபவமும் வாய்ந்த தலைமை கழக பேச்சாளருடன் இணைந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதன் மூலம் இந்த இளம் பேச்சாளர்கள் மென்மேலும் பட்டை தீட்டப்படுகிறார் என்பதில் என் மகிழ்ச்சி இரட்டிப்பாகிறது. மேலும் திருமண விழாக்களை தங்கள் கொள்கைகளை பரப்பு பரப்புரை செய்யும் வாய்ப்பாக கருதியே அதை கொள்கை விளக்க நிகழ்வாக மாற்றி காட்டியது நமது திராவிட இயக்கம். அதே வகையில் தான் தங்கள் பிறந்தநாள் விழாக்களையும் இயக்கத்துக்கு கொள்கை திருவிழாவாக மாற்றி காட்டியவர் நம் திராவிட இயக்க முன்னோடிகளான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் ஆகியோர் நமது கழகத் தலைவர் முதலமைச்சருடைய பிறந்தநாளை கொள்கை விழா திருவிழாவாகவே நம் கழகத்தோழர் கொண்டாடி வருகிறார்கள். அத்தகைய வகையில் என் பிறந்தநாளை கொண்டாட விரும்பும் கழகத்தோழர்கள் அதை ஆக்கப்பூர்வமாக மக்கள் பணிக்கு கழக பணிக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்திருக்கிறார். மேலும் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற பேரறிஞர் அண்ணாவின் வார்த்தைகளுக்கு ஏற்ப ஏழை எளிய அடுத்தட்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்வுகளையும் கழக தோழர்கள் நடத்த வேண்டும். ஏற்கனவே நம் திராவிட மாடல் அரசால் பயன்பெறும் அடித்தட்டு மக்களுக்கு அத்தகைய உதவிகள் மேலும் பலம் சேர்க்கும் என்பதால் அத்தகைய நிகழ்ச்சிகளை நடத்துவதில் கழக தோழர்கள் முனைப்பு காட்ட வேண்டும் என்பதே என் விருப்பம். அதே போல் பெருமழை மற்றும் வெள்ளம் காரணமாக மக்கள் பாதிக்கப்படும் சூழல் வந்தால் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் இளைஞரணி செயல் வீரர்கள் தங்களை முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். முக்கியமான ஒரு விஷயத்தை அழுத்த திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். என் பிறந்தநாளை முன்னிட்டு பிளெக்ஸ் பேனர்கள் வைப்பதையும் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் பட்டாசுகளை வெடிப்பதையும் கழக தோழர்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று உரிமையுடன் வேண்டுகோள் விடுக்கிறேன். அவற்றை தவிர்த்துவிட்டு மேற்கண்ட ஆக்க ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் கழகத்தினர் கவனம் செலுத்துவதை எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும். எதிர்கட்சிகள் கூட்டணி அமைக்கவே விழி பிதுங்கிக் கொண்டிருக்கும் நம் நாம் விதி கொண்டிருக்கும் போது நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திற்கு வேலையை தொடங்கிவிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்று கழகத் தலைவர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு மீண்டும் அமைவதற்கு உறுதியை இந்த பிறந்தநாளில் என்னுடன் சேர்ந்து கழகத்தோழர்களும் ஏற்றுக்கொள்ள கொள்ளுங்கள். இதுவே என் பிறந்தநாள் வேண்டுகோள் என இந்த மடலில் துணை முதல்வர் துணை முதல்வரும் திமுக துணை இளைஞரணி துணை செயலாளர் இளைஞரணி செயலாளருமான குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் இந்த அறிக்கையை விட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.